ஈரான் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல்களை தொடர்வதால மத்திய கிழக்குல உண்டாகி இருக்கக்கூடிய போர் பதற்ற நிலைமை என்றது வந்து நாளுக்கு நாள் உச்சம் பெற்ற வண்ணமாகவே இருக்கின்றது. அந்த வகையில தற்பொழுது மீண்டுமாக இஸ்ரேலானது ஈரான் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் எங்கே நடந்திருக்கின்றது, அதில் இருந்து நடந்திருக்கக்கூடிய விளைவுகள் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கிறது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பித்தது, தற்பொழுது எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது தொடர்பாகவும் பல சொல்லப்படாத உண்மைகளையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதே சமயம் எந்த ஒரு நாடும் சற்றும் எதிர்பாராத ஒரு முடிவை, அதாவது எதற்காக இஸ்ரேல் இந்த தாக்குதலை மேற்கொண்டதோ, எதற்காக அமெரிக்கா அச்சுறுத்தி கொண்டு வருகின்றதோ அதற்கெல்லாம் எதிர்மாறான ஒரு விடயம் ஒன்றினை, ஒரு அதிரடியான முடிவொன்றை வந்து ஈரான் எடுத்திருக்கின்றது. அது என்னன்றதையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதே சமயம் ஈரானானது தற்பொழுது மூன்று நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை எதற்காக என்றதையும் வந்து இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை பற்றி நான் தற்பொழுது நடந்த விடயத்திற்குள் போவதற்கு முன்னதாக ஒரு ஆரம்பத்தை உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். தற்பொழுது இந்த பிரச்சனை எப்பொழுது ஆரம்பித்தது என்கின்றதுல இருந்து ஒரு சிறிய அறிமுகத்தை தந்து தற்பொழுது நடந்த பிரச்சனைகளுக்குள்ளே வரலாம். அந்த வகையிலே நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமையான ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆகிய அன்று இஸ்ரேலானது என்ன செய்கின்றது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்கின்றது. இந்த தாக்குதல்ல ஈரானை சேர்ந்த ஆறு மூத்த அணு விஞ்ஞானிகள் வந்து கொல்லப்படுகின்றார்கள். இதனை அடுத்து இந்த திட்டத்துக்கு வந்து, அதாவது இந்த ஈரான் மீது தாக்குதலை மேற்கொண்ட அந்த திட்டத்துக்கு இஸ்ரேல் ஒரு பெயர் வைத்திருக்கிறது. என்ன அப்படின்னா ஆபரேஷன் ரைசிங் லயன் என அழைக்கப்படக்கூடிய ஒரு திட்டம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த அணு நிலையங்களுக்கு மீது தாக்குதல் மேற்கொண்டது அப்படி என்று சொல்லி இஸ்ரேலினுடைய பிரதமரான பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். அந்த அடிப்படையில ஒரு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் திடீரென ஒரு தாக்குதலை மேற்கொள்கின்றார்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற சமயத்தில் தான் இந்த பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் எதனை சொல்லியிருக்கின்றார் அப்படி என்றால், இஸ்ரேலினுடைய இருப்புக்கான ஈரானினுடைய அச்சுறுத்தலை முறியடிக்கத்தான் நாங்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டோம். இந்த அச்சுறுத்தல்கள் அச்சுறுத்தல்கள் வந்து முற்றாக நீங்கும் வரைக்கும் இந்த போர் வந்து இந்த தாக்குதல் வந்து தொடரும் என்கின்ற மாதிரியாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அப்படி என்ன அச்சுறுத்தல் இஸ்ரேலுக்கு ஈரானிடம் இருந்து என்ன அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் அது வேறு எதுவும் கிடையாது. அதாவது இஸ்ரேல் சொல்லக்கூடிய காரணமாக இருக்கக்கூடிய அந்த அச்சுறுத்தல் என்றது வந்து ஈரானானது ஒன்பது அணுகுண்டுகளை தயாரிக்க தேவையான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வந்து கடந்த சில ஆண்டுகள்ல வந்து ஈரான் தயாரித்து வருகின்றதாகவும், சமீபத்திய காலங்களை பொறுத்த வரைக்கும் ஈரானினுடைய நடவடிக்கைகள் என்றது வந்து இதுவரை இல்லாத வகையிலே இருக்கின்றதாகவும், இந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வந்து தற்பொழுது ஆயுதமாக்குகின்ற நடவடிக்கைகள்ல ஈரான் ஈடுபட்டிருக்கின்றதாகவும், இதனை தடுக்கவில்லை என்றால், அதாவது இந்த யுரேனியத்தை செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அவர்கள் ஆயுதமாக்குகின்ற இந்த நடவடிக்கையை தாங்கள் தடுக்கவில்லை என்றால் ஒரு சில காலத்திற்குள்ளேயே, அந்த ஒரு சில காலம் என்று சொல்கின்றது வந்து ஏன் ஒரு சில மாதங்களாக கூட இருக்கலாமாம், அந்த ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே அவர்கள் அணு ஆயுதத்தை தயாரிக்கும் நிலைக்கு வந்து விடுவார்கள். அப்படி அந்த அணு ஆயுதத்தை அவர்கள் தயாரித்து விடுவார்களாக இருந்தால் அது இஸ்ரேலினுடைய இருப்புக்கே பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லித்தான் இஸ்ரேலினுடைய பிரதமரான பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல், அந்த அச்சுறுத்தலை முறி முறியடிக்கிறதுக்காகத்தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டோம் என்கின்ற மாதிரியாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த தாக்குதலை அடுத்து ஈரான் பேசாமல் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. என்னுடைய நாட்டின் மீது தா நீ தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றாய், நான் எப்படி எவ்வாறு அமைதியாக இருப்பேன் என்கின்ற ஒரு கேள்வி அவர்களுக்குள்ளே இருந்தது. அதே சமயம் இந்த தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் அப்படி என்று சொல்லி ஈரானினுடைய அதி உயர் தலைவரான ஆயதுல்லா அலி காமனேயி அவர்கள் வந்து எச்சரிக்கை ஒன்றையுமே விடுத்திருந்தார். இந்த எச்சரிக்கையை அடுத்து இஸ்ரேலையும் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவசர நிலை வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கின்ற இந்த சமயத்துல தான் அன்று இரவே, அதாவது ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆகிய அன்று இரவே மீண்டுமாக ஈரான் என்ன செய்கின்றது என்றால் இஸ்ரேல் மீது தாக்குதல் ஒன்றை மேற்கொள்கின்றது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் வந்து தன்னை சுற்றி முழுவதுமாக அயன் டோம் எனப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்றினை வைத்திருக்கின்றது. அதனூடாக அவர்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள்ல இருந்து எல்லாவற்றையுமே முறியடித்து விடுவார்கள். இவ்வாறான ஒரு அமைப்பு வந்து அங்கே இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அவற்றையும் தாண்டி இஸ்ரேலுக்குள்ளே ஈரானுடைய தாக்குதல் நடந்திருக்கின்றது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான தாக்குதல் அங்கே நடந்திருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு ஈரான் என்ன பெயர் வச்சிருக்கிறது அப்படி என்றால் ட்ரூ ப்ராமிஸ் அப்படி என்று சொல்லித்தான் அவர்கள் அந்த அந்த தாக்குதலை அழைக்கின்றார்கள். அன்றைய தினம் ஈஸ்ட் இஸ்ரேல் மீது வந்து பாத்தீங்கன்னா பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை தான் அவர்கள் வந்து டசின் கணக்கான இலக்குகளை நோக்கி அவர்கள் அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஈரான் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட இந்த தாக்குதலை பற்றி இஸ்ரேல் தரப்பு தெரிவிக்கின்றதாவது, நூறுக்கும் குறைவான ஏவுகணைகளை தான் ஈரான் வந்து ஏவியதாக இஸ்ரேல் தரப்பு வந்து தெரிவிக்கின்றது. அதே சமயம் இந்த தாக்குதல்ல நாற்பது பேர் காயமடைந்திருக்கிறதாகவும் இருவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள் ஈரான் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதல்ல. அதே சமயம் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்துல ஈரான் பிரதிநிதி அவர்கள் வந்து பேசுகின்ற சமயத்திலே ஒரு விடயத்தினை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இஸ்ரேலானது ஈரான் மீது மேற்கொண்ட அந்த தாக்குதல் என்றது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல். அந்த தாக்குதல்ல வந்து எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், முன்னூற்றி இருபது பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதுல வந்து பெரும்பாலானோர் பொதுமக்கள் அப்படி என்கின்ற ஒரு விடயத்தினை அவர் அந்த கூட்டத்திலே சொல்கின்றார். இதனால வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய அந்த ஒரு விடயத்தினை வந்து நாங்கள் எந்த ஒரு விதத்திலையுமே வருந்தவில்லை, அந்த ஒரு விடயத்துக்கு வருந்தவில்லை. மாறாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய அந்த விடயத்துக்காக ஈரானினுடைய தலைநகர்ல வந்து பொதுமக்கள் அந்த விடயத்தினை வந்து கொண்டாடுகின்றார்கள் என்கின்ற மாதிரியாக அவர் அந்த இடத்திலே சொல்லியிருக்கின்றார். அதே சமயம் ஈரானினுடைய அரசின் ஈரான் அரசினுடைய ஃபார்ஸ் செய்தி முகாமை முகாமையும் வந்து இந்த தாக்குதல் இதோடு நின்று விடாது, மேலும் தொடரும் என்கின்ற மாதிரியாகத்தான் ஈரானும் வந்து சொல்லியிருக்கின்றது. இஸ்ரேலும் வந்து இந்த தாக்குதல் இதோடு நின்று விடாது, மேலும் தொடரும் என்கின்ற மாதிரியாகத்தான் அவர்களுமே சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இவ்வாறு இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலை மேற்கொண்டு வருகின்ற இந்த நிலைமையினால இது மேலும் தீவிரம் அடைகிறதுனால இரண்டு நாட்டு மக்களும் தான் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இரண்டு நாடுகளும் இவ்வாறு தீவிரமடைந்து இந்த போர் பிரச்சினை செல்வதை உடனடியாகவே தடுக்கும்படியாக ஐநா பொதுச் செயலாளர் வந்து அன்டோனியா குட்டரஸ் அவர்கள் வந்து இரண்டு நாடுகளையுமே கேட்டிருக்கிறார். இவ்வாறு ஐநா பொதுச் செயலாளர் கேட்கின்ற சமயத்திலே இன்னும் ஒருவர் வந்து நினைத்தால் இந்த பிரச்சனையை வந்து ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வர முடியும் பேச்சுவார்த்தைகளின் ஊடாக. அவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்காவினுடைய அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஆனால் அவர் வந்து மறைமுகமாக இருந்து கொண்டு இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம், நீ எனக்கு இந்த ஒரு விடயத்துக்கு ஒத்து வராவிட்டால் இதைவிட மேலும் பல பிரச்சனைகளுக்கு நீ முகம் கொடுக்க நேரிடும் அப்படி என்று சொல்லி மறைமுகமாக அச்சுறுத்துவது போன்றுதான் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலைமையில தான் ஈரானுமே ஒரு அதிரடியான அந்த முடிவை எடுத்திருந்தது. அது என்னன்றதை நாங்கள் போக போக பார்க்கலாம். தற்பொழுது வந்து இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்படி என்ன விடயத்துக்கு இந்த ஈரான் தங்களுக்கு ஒத்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கின்றார் என்று நாங்கள் பார்த்தோமானால், ஈரான் வந்து தன்னுடைய அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும், அதுக்கு வந்து அந்த ஒப்பந்தத்துக்கு அவர்கள் கட்டுப்பட்டு வர வேண்டும் என்கின்றதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரே ஒரு கூற்றாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த விடயங்களுக்கு அவர்கள் ஒத்து வராவிட்டால் தான் இது இன்னமுமே தீவிரம் அடையலாம் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த தாக்குதலுக்கு பின்னால் அமெரிக்கா இருக்கின்றது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற அந்த சமயத்திலே அதற்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, எங்களுடைய ராணுவம் அதுல எந்த ஒரு பங்களிப்பையும் செலுத்தவில்லை அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் மறுப்பது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தினை சொல்லுகின்றார். அப்படி என்றால், ஆனால் எங்களுக்கு நாங்கள் இந்த இந்த விடயத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, ஆனால் இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்த போகின்றது என்றது வந்து எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்கின்ற மாதிரியாக அவர் ஒரு விடயத்தினை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இவ்வாறு இந்த போர் பதற்ற நிலைமை என்றது வந்து மென்மேலும் தீவிரமடைந்து கொண்டுதான் வருகின்றதே தவிர இன்னமுமே குறைந்த பாடு இல்லை. வழமையாக ஒரு பிரச்சனை நடக்க போகுது என்றால் இரண்டு நாடுகளுக்கு இடையிலே ஒரு விடயம் நடக்கின்றது என்று சொல்லி சொன்னால் அதில் ஒரு நாட்டுக்கு சார்பாக இன்னொரு நாடு வரவில்லை என்றால் அதன் பின்னராக அந்த திட்டத்தின் பின்னராக அவர்கள் ஏதாவது அந்த நாட்டுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுப்பார்கள். இது நடக்கக்கூடிய ஒரு விடயம் தான். ஆனால் இன்றைய தினம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஈரான் வந்து ஒரு அதிரடியான தீர்மானத்தில் ஒன்றினை மேற்கொண்டிருக்கின்றது என்று சொல்லி, அது வந்து இன்றைய தினம் ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த அணு சக்தி திட்டத்தினை கட்டுப்படுத்துவது தொடர்பான அந்த பேச்சுவார்த்தை வந்து இன்றைய தினம் ஆறாவது முறையாக நடைபெற இருந்தது. இந்த நிலைமையில தான் வெள்ளிக்கிழமை இந்த தாக்குதல் நடந்தது. அதன் பின்னராக ஜனாதிபதி அதாவது அமெரிக்கா அதிபர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அந்த ஒப்பந்தத்துக்கு கட்டுப்பட்டு வரவில்லை என்றால் இதனையும் விட இன்னும் தீவிரமான தாக்குதல்கள் உங்கள் மீது மேற்கொள்ளப்பட இருக்கின்றது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினால் தீவிரமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது, அவற்றுக்கும் நீங்கள் முகம் கொடுக்க நேரிடும் என்கின்ற மாதிரியாக அவர் அந்த அச்சுறுத்தலை வந்து கொடுக்கின்றார். ஆகவே இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது ஒருவேளை வெள்ளிக்கிழமையே நாங்கள் முன்கூட்டியே இந்த தாக்குதலை மேற்கொண்டு விட்டால் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒப்பந்தத்துக்கு வராவிட்டால் இதனையும் விட இன்னும் கடுமையான சூழ சூழலுக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடுவோம். ஆகவே அதனை தவிர்த்துக் கொள்கின்ற வித முகமாக நாங்கள் இந்த ஒப்பந்தத்துக்கு சென்று விடுவோம் என்கின்ற மாதிரியாக ஈரான் முடிவெடுக்கும் என்கின்ற ஒரு விடயத்தினை இவர்கள் எண்ணினார்களோ இல்லையோ தெரியவில்லை. இவ்வாறான ஒரு தாக்குதல் நடக்கின்றது. ஆனால் அதற்கு எதிர்மாறாக ஈரான் முடிவெடுத்திருக்கின்றது என்ன அப்படி என்றால், இந்த ஒப்பந்தத்துக்கு தாங்கள் வரப்போவது கிடையாது என்கின்ற மாதிரியாகத்தான் அந்த ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த மாதிரியாக டொனால்ட் ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல் வந்து இருக்கின்றது. ஏனென்றால் எதுவும் மிச்சமில்லாமல் போவதற்கு முதல் ஈரானுக்கு கொடுத்த அச்சுறுத்தல் என்றது எதுவும் மிச்சமில்லாமல் போவதற்கு முன்பாக ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டு ஒரு காலத்துல ஈரானிய பேரரசு என்று சொல்லி அழைக்கப்பட்ட தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கு அது தாமதமாவதற்கு முன்பதாகவே இன்னும் ஒரு சில காலப்பகுதி இருக்கின்றது. ஆகவே தாமதமாவதற்கு முன்பதாகவே அதனை அவர்கள் செய்ய அதனை அவர்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். என்றால் இந்த விடயத்தினை அவர் நேற்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு தான் அந்த ஒப்பந்தம் வந்து நடக்க வேண்டியது, ஆகவே அதற்கு நீங்கள் வர வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவர் அதனை சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்தளவு அச்சுறுத்தல்களை மீறியும் அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் செல்ல மாட்டோம், அதனை ரத்து செய்கின்றோம் அப்படின்னு சொல்லி ஓமானிய வெளியுறவு அமைச்சர் வந்து அதாவது பர் அல்புசைடி அவர்கள் வந்து இந்த விடயத்தினை உறுதிப்படுத்தி இருக்கிறார். தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலேயே அவர் இதனை சொல்லி இந்த ஈரான் அரசு வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு வராது அப்படின்னு சொல்லி அவர் அந்த விடயத்தினை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இதன் பின்னராக எவ்வாறான தாக்குதல்கள் நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. அதே சமயம் ஏற்கனவே ஈரான் கொடுத்த பதிலடிக்கு மீண்டுமாக இஸ்ரேல் ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக ஈரானினுடைய தலைநகரான டெஹ்ரானில் இருக்கக்கூடிய அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை தலைமையகம் மீதும் எண்ணெய் சேமிப்பு கிடங்கு ஆகியவற்றையும் குறிவைத்து இஸ்ரேல் வந்து மீண்டுமாக தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. அதிலே இந்த தலைமையகத்தின் கட்டிடங்கள் கட்டிடங்கள்ல ஒன்று வந்து சேதமடைந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது பற்றி ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகம் வந்து எவ்வித தகவலையும் இன்றைய வரைக்கும் வெளியிடவில்லை. ஆகவே இவ்வாறான நிலைமையில ஈரான் மேலுமாக மூன்று நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறதாக ஈரானிய ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அந்த மூன்று நாடும் என்ன அப்படின்னா அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ். இந்த மூன்று நாடுகளும் தான். இவர்களுக்கு என்ன எச்சரிக்கை அப்படி என்றால், இஸ்ரேலினுடைய இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்து இவர்கள் வருவார்கள் என்றால் இந்த மூன்று நாட்டிற்கும் சொந்தமான பிராந்தியத்தில் அமைந்திருக்கக்கூடிய கப்பல்கள் மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படும் என்கின்ற மாதிரியாக ஈரானிய ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆக மொத்தத்துல இந்த இரண்டு நாடுகளுக்குள்ளேயுமே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனையினால தற்பொழுது கச்சா எண்ணெயினுடைய விலை என்றது வந்து சர்வதேச சந்தையில ஒரே நாள்ல பதிமூன்று வீதத்தால உயர்ந்திருக்கின்றது. இது இன்னும் பல விடயங்கள்ல தாக்கத்தை செலுத்தும். குறிப்பாக உணவுப் பொருட்கள் விலை உயர்வதிலையும் கூட இந்த கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தது வந்து தாக்கத்தை செலுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயங்கள் தான் தற்பொழுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளினுடைய ஒட்டுமொத்த விளக்கமாக இருக்கின்றது, இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நிலவரமாகவும் இருக்கின்றது. ஆகவே இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில என்னதான் நடக்கின்றது அப்படின்னு சொல்லி உங்களிடம் யாராவது கேட்பார்களாக இருந்தால் இந்த காணொலியை அவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். அதே சமயம் இந்த பிரச்சனை பற்றி எங்களால் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்றது வந்து இந்த போரினை வந்து நேரடியாக பார்த்த சாட்சிகளாகவும் அதனுடைய கொடுமைகளை அனுபவித்த சாட்சிகளாகவும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்துல இரண்டு நாடுகளுக்கு இடையிலேயே போர் நடக்கின்றதுன்னு சொல்லி அந்த போரினை ஒரு ஒரு பேசு பொருளாக ஆக்கி அந்த விடயத்தினை பற்றி பேசக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க மாட்டோம். காரணம், அதனுடைய போரினால பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்களினுடைய வலி எங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே இன்றைக்கு எத்தனையோ உயிரிழப்புகள், எத்தனையோ விபத்துக்கள், பதிமூன்றாம் தேதி இந்த தாக்குதல் நடக்கின்றது, பன்னிரெண்டாம் தேதி தான் அந்த விமான விபத்து நடக்கின்றது. ஆகவே இவ்வாறு இயற்கையாக இவ்வாறு விபத்துகள் நடந்து பலர் உயிரிழக்கின்ற பொழுது அந்த உயிரிழப்புகளை பார்த்து நாங்கள் பதபதைக்கின்றோம். ஆனால் வேண்டுமென்றே இரண்டு நாடுகள், இரண்டு அரசுகள், இரண்டு தலைவர்கள் வந்து தங்களுடைய முடிவுகளால பொதுமக்கள் அங்கே உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற பொழுது இதனை பார்த்து நாங்கள் சர்வசாதாரணமாக கடந்து விட்டு போக முடியாது. ஒரு நாடு அணு ஆயுதத்தை தயாரிக்கின்றது என்றது, அதற்கு எதிராக இன்னொரு நாடு தாக்குதலை மேற்கொள்கின்றது என்றது, இந்த இரண்டு இந்த அணு ஆயுதங்கள் என்றது வந்து அணு குண்டு அணுக்குண்டு வெடிப்பினால எவ்வளவு பா பாதிப்பு ஏற்படும் என்றதுக்கு இன்றைய வரைக்கும் இருக்கக்கூடிய உதாரணம் என்றது நாகசாகி, ஹிரோசிமா. இவ்வாறு எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே இரண்டு உதாரணங்களை வைத்துக்கொண்டு மீண்டுமாக ஒரு அணு ஆயுதம் என்று யோசிக்கின்ற பொழுது உண்மைக்குமே பெரிய ஒரு பயங்கரமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டு நாடுகளினுடைய இந்த தாக்குதல்களால் இது மிக விரைவிலேயே உலக போராக தீவிரமடைந்து விடுமோ விடுமோ என்கின்றதும் வந்து ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இன்னொரு அச்சு பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. ஒரு இயற்கை தேர்வு கொள்கை மாதிரி இருக்கின்றது. அதாவது பலம் வாய்ந்த ஒரு நாடு மற்ற நாட்டை அடித்து முடித்து முழுவதுமாக தங்களுடைய கைக்குள்ளே கொண்டு வருவது. அதாவது பலம் இருக்கிறவன் இந்த நாட்டிலே வாழ்வான், பலவீனமானவன் இந்த நாட்டிலே இந்த உலகத்திலே வந்து இருக்க மாட்டான் என்கின்ற மாதிரியான ஒரு கொள்கையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றதா என்றதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. உண்மைக்குமே இதிலே பாதிக்கப்படுவது என்றது வந்து அப்பாவி பொதுமக்கள் தான். ஆகவே இது பற்றி சிந்திக்க வேண்டியவர்கள் வந்து உலக தலைவர்கள். ஆகவே பார்க்கலாம் அவர்கள் சற்றாவது சிந்தித்து சரியான முடிவுகளை எடுப்பார்களா அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பருவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.